Vellore மறைமாவட்டத்தின் விண்ணிலவாய், சேத்துப்பட்டின் முழுநிலவாய், அழகின் முழுமையாய், அன்பின் அமுதமாய் கோவில் கொண்டிருக்கும் சேத்துப்பட்டு தூய லூர்தன்னையின் நூற்று இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி திருக்கொடியேற்ற திருவிழா மாலை ஆறு முப்பது மணிக்கு ஜெபமாலையும் நமது மேதகு மேனாள் பேராயர் முனைவர் ஏ எம் சின்னப்பா இறையரசு சபை நிறுவனர் அவர்கள் தலைமையில் திருத்தலத்தில் திருக்கொடியேற்றமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு ஆடம்பர கூட்டு திருப்பலியும் நடைபெறும். பிப்ரவரி மாதம் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய முத்திரு நாட்களில் முதல் நாளான எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நமது சேத்துப்பட்டு மாதா மலையில் மலை மேல் செல்வதற்கு புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சாலை மற்றும் நூற்று நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் புனிதம் வாய்ந்த புதுப்பிக்கப்பட்ட சிற்றாலயத்தை அர்ச்சித்து புனிதப்படுத்த இருப்பவர் நமது மேதகு பேராயர் முனைவர் ஜார்ஜ் ஆண்டனி சாமி, சென்னை மயிலை உயர்மறை மாவட்டம். மற்றும் மாலை ஆறு மணிக்கு நமது சேத்துப்பட்டு தூய லூர்தனை திருத்தலத்தில் சிறப்பு கூட்டு ஆடம்பர திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து தேர்பவனியும் நடைபெறும். விழாவின் முக்கிய நாளான பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி மாதாமலை திருப்பயண திருநாள் அன்று மாலை சரியாக ஆறு மணிக்கு சிறப்பு ஆடம்பர திருப்பலியானது நமது வேலூர் மறை மாவட்ட பரிபாலகர் பேரருட்பணி முனைவர் ஐ ஜான் ராபர்ட் அவர்கள் தலைமையில் திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மாதாமலைக்கு நெடுஞ்சாலை வழியாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அன்னையின் திருத்தேரானது நடைபெறும். இனம், மதம், மொழி இவற்றை கடந்து சேத்துப்பட்டு தூய லூர்தன்னையின் மீது அன்பு கொண்டிருக்கும் அன்பு பக்தர்களே, நடைபெறவிருக்கின்ற திருவிழாவில் அனைத்து இறைமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் ஆசிரை பெற்றுச் செல்ல உங்களை அன்புடன் அழைத்து மகிழும் திருத்தல அதிபர் பேரருட்பணி முனைவர் என் விக்டர் இன்பராஜ் மற்றும் உதவி பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இளைஞர்கள், இறைமக்கள் சேத்துப்பட்டு.
அம்மா லூர்து தாயே, சேத்துப்பட்டின் ஆதாரம் நீயே. அம்மா லூர்து தாயே, சேத்துப்பட்டின் ஆதாரம் நீயே.